தமிழ்நாட்டுக்கு என்ன கொண்டு வந்தாங்க? ஒண்ணும் கொண்டு வரல. காவேரி பத்தி வாயை திறக்கிறாங்களா? இங்க இருக்கிற கூட்டணி கட்சி காங்கிரஸ் அங்க இருக்க கர்நாடகால வாயை திறந்து கேக்குறாங்களா? கேக்குறது கிடையாது. எதுவும் பண்றது மத்திய அரசும் இந்த பாஜக அரசும் ஒண்ணும் கேட்கறது கிடையாது, ஒன்னும் நம்மளுக்கான தீர்வு கொடுக்கறது கிடையாது. ஆனா நம்மளோட புரட்சி தலைவி அம்மா அவர்களும் ஐயா edapadiyar அவர்களும் தொடர்ந்து காவேரி விஷயத்துக்காக போராடிட்டு வந்துட்டே இருக்காங்க. அதுவும் விவசாய மக்களுக்காக தொடர்ந்து போராடிட்டு வந்துட்டே இருக்காங்க அப்படின்னு தான் சொல்வேன். அது மட்டுமா, அம்மா அவர்கள் பார்த்து பார்த்து நிறைய திட்டங்கள் வந்து பெண்களுக்காகவே கொடுத்தாங்க. தாலிக்கு தங்கம் நிறைய திட்டங்கள் பத்தி சொன்னாங்க. மடிக்கணினி பத்தி சொல்லணும். பெண்கள் கல்யாண உதவி தொகை, ஸ்கூல் படிச்சு முடிச்சோடனே 25,000 ரூபாய், காலேஜ் படிச்சு முடிச்சோடனே 50,000 ரூபாய். யார் கொடுத்தா? அம்மா தான் கொடுத்தாங்க. பெண்களுக்கு பார்த்து பார்த்து எல்லா விஷயம், தொட்டில் திட்டமா இருக்கட்டும், குழந்தைங்களுக்கான திட்டமா இருக்கட்டும், எல்லாமே பார்த்து பார்த்து கொடுத்தது நம்மளோட புரட்சி தலைவி அம்மா அவர்கள். ஆனா இன்னைக்கு அதை எல்லாம் நிறுத்திட்டு வேறம்மா வெறும் 1000 ரூபாய் கொடுத்திருக்காங்க. அது எல்லா பெண்களுக்கும் போய் சேர்றது கிடையாது. முதியோர் திட்டம் கிடைச்சா இந்த 1000 ரூபாய் கிடையாது. கேட்டா தகுதி இருக்கான்னு கேக்குறாங்க. தகுதின்ற வார்த்தை என்ன மாதிரி ஒரு வார்த்தை? அது சமூக நீதியான வார்த்தையா? நம்ம என்ன கேட்கணும்? உங்களுக்கு தகுதி இருக்கா? திருட்டு திமுகவே உங்களுக்கு தகுதி இருக்கான்னு தானே நம்ம கேட்கணும். அதே மாதிரி இன்னைக்கு டாஸ்மாக்னாலேயும் இந்த குடும்பம் வந்து நல்லா இருக்கு. எந்த குடும்பம்? அவங்க குடும்பம் நல்லா இருக்கு, ஏன்னா அவங்களுக்கு காசு கிடைக்குது. ஆனா நம்மளோட குடும்பம் கிடைக்கிற அந்த 1000 ரூபாவும் அந்த டாஸ்மாக்குக்கே போயிடுது, அதுக்கே போயிடுது. பெண்களுக்கு எதிரான ஒரு ஆட்சி என்ன எதுனா இந்த திருட்டு திமுகவோட ஆட்சி தான். நீங்க இதெல்லாம் விழிச்சுக்கணும். ஏன்னா உங்களுக்கு மிக்சி கிரைண்டர் கொடுத்தது அம்மா. எதுக்கு கொடுத்தாங்க? நம்மளோட சுமைய இறக்கிறதுக்காக வந்து கொடுத்தாங்க. நம்ம எல்லாரும் வேலைக்கு போறோம், வயலுக்கு போறோம், படிக்க போறோம். இந்த மாதிரி விஷயம் இருக்கும்போது நம்மளுக்கு வந்து சுமை இறங்குச்சு. ஆனா இன்னைக்கு அந்த திட்டங்கள்லாம் கொண்டு வந்து அந்த திட்டங்கள் எல்லாம் நிறுத்தி இன்னைக்கு இந்த திருட்டு திமுக வெறும் 1000 ரூபாய் கொடுக்குது. இது நியாயமா? இதுக்கப்புறம் இந்த பாராளுமன்ற எலெக்ஷன் முடிஞ்சோடனே என்ன பண்ணுவாங்க? அந்த தேர்தல் முடிஞ்சோடனே அந்த 1000 ரூபாய் கிடைக்குமா கிடைக்காதுன்னு நம்மளுக்கு நிச்சயமே கிடையாது. அதுதான் உண்மை. இதுக்காக நான் ஒரே விஷயம் சொல்வேன் மக்கள் அனைவருக்கும். இது மட்டும் இல்லாம இன்னைக்கு போதை பொருள்ன்றது ஒரு பெரிய ஒரு விஷயமா இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு.
அந்த போதைப் பொருள்னால இன்னைக்கு வந்து எத்தனையோ இளைஞர்கள் ரொம்ப சீர்கேட்டு போய் இன்னைக்கு வந்து தப்பான முறையில போயிட்டு இருக்காங்க. இன்னைக்கு அதனால பல பெண்கள் பாதிக்கப்படுறாங்க. என்ன பாலியல் ரீதியா பாதிக்கப்படுறாங்க. எந்த சேஃப்டியும் கிடையாது. இந்த திருட்டு திமுக ஜெயிக்கவே கூடாது. எப்படி ஆங்கிலேயர் காந்தி அவர்கள் துரத்தி அடிச்சாரோ, நம்மளோட மண்ணை துரோகம் செய்யும் இந்த திருட்டு திமுகவை விரட்டி அடிக்க வேண்டும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை.